உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. astro bakthi talks நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் எதையுமே வெற்றிகரமாக பண்ணக்கூடிய வாரமான இந்த வாரம் 24/11/2025 30/11/2025 வரை பூராட நட்சத்திரத்திலிருந்து சந்திரனின் பிரயாணம் துவங்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த வாரத்தில் கொஞ்சம் எஃபெக்டிவ் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் மற்றவருடைய விஷயத்திலே வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்த்து விடுங்கள். அதனால் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அந்த இனிஷியல் ஸ்டேஜிலே கிள்ளி எறிஞ்சு போடலாம். குடும்பத்திலே அதனால் குழப்பம் இல்லாத சூழ்நிலை உண்டாகும். பண வரவை சிந்தனை பண்ணுங்க, அதை பற்றின யோசனைகளை அழகாக பண்ணுங்க. கடன் சுமையை குறைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வாரம் இருக்கு. ஒரு பங்காவது கடனை அடைப்பதற்கான வாய்ப்பு, தொழிலிலே லாபம், சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் சுபங்கள் வரும். முதலீடுகள் லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் எச்சரிக்கையாக இருந்தீர்களான உண்டு. நஷ்டத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தவறான புரிதலினால் வரக்கூடிய நஷ்டங்கள் உண்டாகும். புரிஞ்சிட்டு அது செய்யுங்க. மருத்துவ செலவுகள் ப்ரிடாமினன்ட்லி ஜாஸ்தி இருக்குது, அது கவலை அளிப்பதாக இருக்கும். அதனால் மனதில் அந்த இன்சூரன்ஸ் ரிலேட்டட் மேட்டர்லாம் கரெக்டாக எடுத்து வந்து வச்சுக்கோங்க. இன்சூர் பண்ணால் பைசா வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய்க்கோங்க, சேஃப். கல்வி நிலையிலே இருக்கக்கூடிய தேக்கங்கள் கொஞ்சம் மாற்றங்களை கொடுப்பதாக அமையும். தொழிலிலே சவால் ஜாஸ்தி ஆகும். உங்கள் ஆஃபீஸர்ஸ் கிட்ட புரிதல் இல்லாமல் நிறைய விஷயத்தை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் வேலை செஞ்சு திருப்பி பாட்டு வாங்கிக்கிறதுன்றது நடக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனத்துடன் இருக்க வேண்டிய வாரம் இது. குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் உண்டாகக்கூடிய வாரமாகவும் இருப்பதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் சந்தோஷம் உண்டாகும். சுப செலவுகளை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். இந்த வாரத்திலே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பழனி ஆண்டவர் பெருமானை வணங்குதல், அவருடைய சரணத்தை பற்றி கொள்வதல், அவிட்ட நட்சத்திரத்தன்று வியாழக்கிழமை சப்தமி திதி அன்று ஒரு ரூபா காயின் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு முடிஞ்சு சுவாமிகிட்ட வச்சுட்டு நீங்கள் வேண்டிக் கொள்ளும்போது உங்களுடைய சிந்தனை தெளிவாகும். செய்ய வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக முடிப்பதற்கான வார பலனை இந்த வாரம் பெறலாம். அதனால் இந்த வாரம் இதை ஒரு பரிகாரமாக செய்ய உங்கள் வாழ்க்கையிலே வளமும் நலமும் சுபிட்சமும் என்றும் உங்களை தொடர்ந்து வருவதற்கு வழிவகுக்கும். இந்த வாரத்தில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களிலே லாபத்தை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறத விட செலவை கண்ட்ரோல் பண்ணுறது அதிகமாக வைங்க. பொறுமையை எக்ஸ்ட்ரா வைங்க. பேசும்போது கரெக்டாக ஃபில்டர் பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற உண்மையை நீங்கள் உணரலாம். நல்ல வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. இன்றைய காலகட்டங்களிலே 24/11/2025 30/11/2025 வரைக்குமான இந்த கட்டம் பூராட நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் உள்ளே நுழைந்து வெளியே போக போகிறார். அவருடைய பிரயாணங்கள் உங்களுடைய லாபத்தை பெற்றுத்தருவதாக அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய சிக்கலெல்லாம் தீர்த்து விடும். அதுவே உங்களுக்கு லாபத்தை தரும். உங்கள் எண்ண ஓட்டங்களில் சில ஏற்கனவே ஃபிக்ஸ்டு பெனிஃபிட்ஸ்னு வச்சுருப்பீங்க. அதை எல்லாத்தையும் நீங்கள் இப்போ ரீகலெக்ட் பண்ணுவீங்க. எதையுமே கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் உங்களுக்கு பிடிக்கும். இது அவங்களோட ஒத்து பார்க்குறது, இது அவங்களோட ஒத்து பார்க்குறது, ஒவ்வொருத்தரோட ஒத்து பார்த்து அது மாதிரி வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் உங்களுக்கு நிறைய உண்டு. காலச்சக்கர புருஷத்தின் 6ஆம் இடத்துக்காரர் நீங்கள் இல்லையா? அதனால் எதையுமே கசக்கி புழிஞ்சு அதனுடைய சாரை தெரிஞ்சு அதுக்கப்புறமா அப்படிங்கிற விஷயத்தை தான் வாழ்வேன். அடுத்தவனுக்காக வாழறதுங்கிறது தான் உங்களுடைய பேசிக் ஐடியா. இப்படி நண்பர்களையும் உறவினர்களையும் புரிந்து கொண்டு அவர்களுக்காக நீங்கள் உழைத்தீர்கள். இந்த வாரம் அவங்க உங்களுக்கு உதவுவாங்க. பண வரவு சீராக இருக்கும், கவலைப்படாதீங்க. புதிய முதலீடுங்கும் போது எக்ஸ்ட்ராவாக கவனத்தோடு இருங்க. யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்தார்களோ அவர்கள் உதவி செய்தது போல உபத்திரவம் செய்வதற்கும் வருவார்கள். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனத்தோடு இருங்க. செஞ்சான் பார்த்தியான்னு பிடிங்கின்னு போகிறதுக்கு ஒரு ஆள் வருவா இல்லையா, அந்த மாதிரி பிள்ளைகள் முன்னேற்றத்தில் எக்ஸ்ட்ரா கவனம் வைங்க, மகிழ்ச்சியோடு இருக்கலாம்.
பண வரவு இந்த விஷயத்தை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் லாபம் கிடைக்கும், கடன் சுமை எப்படி குறையும், தொழிலில் லாபம் வரணும்னா என்ன பண்ணணும், இதெல்லாம் யோசிங்க. சம்பள உயர்வு கிடைக்கணும்னா கொஞ்சம் ஜால்ரா போடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜால்ரா போடுங்க. அவங்களோட ஒத்து செல்லுதல், உயரதிகாரிகளை மதித்து நடத்தல், அவங்க என்ன சொல்கிறாங்களோ கொஞ்சம் கேட்டுக்கிட்டு செய்யுங்க. அதனால் லாபம் உண்டாகும், கவலைப்படாதீங்க. மாற்றங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். இடப்பெயர்ச்சிகள் லாபத்தை தருவதற்காக தான் குரு வக்கரமானது மிதுனத்தை தொடுகிறவங்க 10ஆம் இடத்தை தொடுறாரு. அதனால் இடப்பெயர்ச்சிகள் லாபத்தை தருவதாக அமைகிறது. திருமணம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் லாபத்தை வரும். கலத்திர மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறது கலத்திரஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் கொடுத்துட்டு தான் இருக்கிறார். ப்ரெஷர் ஃபுல்லாக இருக்குது. டைவர்ஷன் அப்படிங்கிறது விளையாட்டுத்துறையிலே கொஞ்சம் மைண்ட் செட் கொடுங்க. புஸ்தகம் படிக்கிற ஆர்வம் இருந்தால் புஸ்தகங்கள்லாம் படிங்க. மனசை கொஞ்சம் டைவர்ட் பண்ணுங்கள். ஒரே ஃபோக்கஸ்டாக இருக்காதீங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்தீர்களானால் இந்த வாரத்தை ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம். கவலைகள் இருக்கும், சண்டைகளும் இருக்கும், பம்புகளும் இருக்கும், வழக்குகளும் இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கான மனத்திலே துணிவையும் நீங்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டிய வாரம் இது. குழந்தைகளின் கல்வியை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களை செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்கிடுங்க. இதெல்லாம் இந்த வாரத்தினுடைய முக்கியமான செய்கைகள். இந்த வாரம் முழுவதுமே காலையில் எழுந்ததுமே விநாயகரை வழிபட்டு செய்யுங்கள் எல்லா காரியங்களையும். அவனே வல்வினையை வேறறுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த வினைகள் வந்தாலும் அறுத்து விடான், வேரோடு அறுத்து போட்டுருவான் அப்படின்னு சொல்கிறதுனால விநாயகரை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உங்களுடைய வாழ்க்கையின் நெறிமுறையை வளமாக்க மாற்றி கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் வேண்டாம். இந்த வாரம் ஒரு நல்ல இனிய வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.